இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஆரஞ்சு சிக்கன் செய்ய போகிறோம். அதை குக்கிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். சைனீஸ் ஆரஞ்சு சிக்கன் செய்ய தேவையான பொருட்கள்: சிறிதாக நறுக்கிய chicken 100 கிராம், முட்டை 1, மைதா மாவு அரை கப், கார்ன்ஃப்ளவர் அரை கப், சர்க்கரை 1/4 கப், மிளகு பொடி அரை டேபிள் ஸ்பூன், சிறிதாக நறுக்கிய பூண்டு 10 பல், சிறிதாக நறுக்கிய இஞ்சி 1 துண்டு, சில்லி ஃப்ளேக்ஸ் அரை டேபிள் ஸ்பூன், ஆரஞ்சு ஜூஸ் 2 cup, vinegar 1 table spoon, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. சைனீஸ் ஆரஞ்சு சிக்கன் செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து இந்த டிஷ் எங்கே பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாவில் போய் பார்த்தோம். சைனாக்கு போன இடத்துல என்ன ஆச்சுன்னா அவங்க வந்து கிறிஸ்பி ஆரஞ்சு சிக்கன் அப்படின்னு கொடுத்தாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து சிக்கனுடைய தோல் இருக்கு இல்லையா, தோலை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதே மாதிரி ப்ராசஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி அந்த ஆரஞ்சு சாஸில் வந்து மேரினேட் பண்ணி கொடுத்தாங்க பாருங்கள். ஒரு செமையாக இருந்துச்சுங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம வந்து சிக்கனுடைய தோலை வச்சு செய்யலை, chicken வந்து சிக்கன் ஃப்ளெஷ்ஷை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து சைனீஸ் வந்து ரொம்ப யூஸ் பண்ணது என்னென்னா அதில் வந்து ரொம்ப ஸ்வீட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஊரில் ஆரஞ்சை வச்சு நம்ம சிக்கன் பண்ண மாட்டோம். அவங்க என்னென்னா அந்த ஸ்வீட்னஸ் அந்த ரைஸோட சேர்த்து சாப்பிடும் போது காம்பினேஷன் வந்து செமையாக இருக்கும். ஏன்னா சைனீஸ்க்கு வந்து உரப்பு ரொம்ப பிடிக்காது. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா ஸ்வீட்னஸ் வந்து எல்லாத்துலேயும், அதாவது நீ என்னத்தை எடுங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சது வந்து அந்த ஸ்வீட்னஸ், ரொம்ப காரம் எதுவும் சேர்க்க மாட்டாங்க. சரியா? ஸோ அதை தான் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அந்த சைனீஸ் கிறிஸ்பி சிக்கன், அதாவது சைனீஸ் சிக்கனை வந்து எப்படி செய்ய போகிறோங்கிறத பார்த்துடலாம். முதல்ல இங்கே வந்து நான் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேனில் வந்து ஆரஞ்சு ஜூஸ் எடுத்திருக்கேன். ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்தாச்சு. இதில் வந்து கொஞ்சம் சர்க்கரை, அதோட கொஞ்சம் வினிகர், இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, அதோட கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து அந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடணும். இப்போ அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்தாச்சு. இது வந்து என்ன ஆகும்னா நல்லா ரெடியூஸ் பண்ணணும், நல்லா வத்த விடணும். வத்தி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
இங்கே வந்து என்னென்னா, இந்த ஆரஞ்சு ஜூஸ் வந்து வற்றிக்கிட்டு இருக்கிற இதே நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு பேட்டர் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதாவது இந்த சிக்கனை வந்து பொரிக்கணும் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு மாவை வச்சு நல்லா ஒரு பேட்டர் ரெடி பண்ண போகிறோம். சரியா? இதில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்திங்கன்னா நல்லா ஒரு கிறிஸ்பியான ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதனால் கார்ன்ஃப்ளவரையும் இதில் சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு, மிளகு பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட். அவங்க எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு எல்லா இதுலேயும் வந்து சைனீஸ் பீப்புள் வந்து எல்லாத்துலேயுமே சேர்ப்பாங்க. இப்போது ஒரு முட்டை சேர்த்துட்டு என்ன செய்ய போகிறோன்னா, கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேட்டரை ரெடி பண்ணிடலாம். வீட்டிலலாம் பஜ்ஜி செய்வோம் இல்லையா, பஜ்ஜி செய்யும்போது நம்ம என்ன செய்வோம், அந்த கடலை மாவு இருக்கு இல்லையா, கடலை மாவில் ஒரு பேட்டர் செய்வோம். ஸோ அதே மாதிரி தான் அந்த கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும். இதை வந்து சைனாவில் என்ன செய்வாங்கன்னா, இது மாதிரி மைதா மாவு யூஸ் பண்ணுவாங்க. அவங்க கடலை மாவு யூஸ் பண்ண மாட்டாங்க. அதே நேரத்தில் டெம்பூரா அப்படின்னு ஒரு ஃப்ளார் ஒன்று சொல்லுவாங்க. அதையும் வந்து நீ கிடச்சதுன்னா இந்த இதுக்கு பதிலாக நீ யூஸ் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். இதை வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இதை வந்து அந்த மைதா மாவு அதோட அந்த கார்ன்ஃப்ளவர் எல்லாம் வந்து நல்லா கரையணும். அதனால் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. சில நேரத்தில் என்ன ஆகும்னா, அந்த மைதா மாவும் அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து அடியிலே இருக்கும், அது வந்து மிக்ஸ் ஆகாது. அதனால் இது மாதிரி கன்சிஸ்டன்சி வரணும். வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம வச்சுருக்கிற இந்த வந்து போன்லெஸ் chicken இதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு எண்ணெயில் நல்லா அப்படியே பொரித்து எடுத்துடலாம். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே சைடில் எடுத்து வச்சிடலாம். இங்கே வந்து பொரிக்கிறதுக்காண்டி ஒரு பேன் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. நான் என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம மேரினேட் பண்ண அந்த சிக்கனை அப்படியே ஒன் பை ஒன்னாக போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
இப்போது நம்ம என்ன செஞ்சுருக்கோன்னா வந்து சிக்கனை வந்து உள்ளே போட்டாச்சு. நார்மலாக நம்ம வீட்டில் பொரிக்கும் போது என்ன செய்கிறோம், லோ ஃப்ளேமில் போடும் போது தான் வந்து அது வந்து நல்லா கிறிஸ்பியாக வர்றதில்லை. ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆயிலை வந்து நல்லா சூடானதுக்கு பிறகு இந்த சிக்கனை போடுங்க. போட்ட பிறகு என்ன ஆகும்னா அந்த டெம்பரேச்சர், அந்த ஆயிலுடைய வந்து சூட்டுத்தன்மை வந்து அப்படியே கம்மியாகும். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஆயில் வந்து திரும்பி நல்லா பொரியிற கன்சிஸ்டன்சிக்கு வரும்போது என்ன செய்யுங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த சிக்கனும் வந்து கரெக்டாக குக் ஆகும். அதே நேரத்தில் நம்ம என்ன ஆகும்னா அந்த சிக்கன் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ இப்போது இது நல்லா வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இதே நேரத்தில் இங்கே வந்து என்னாச்சுன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த சாஸ் வந்து நல்லா அந்த ஆரஞ்சு வந்து நல்லா ரெடியூஸ் ஆகி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் நான் வந்து இதில் கார்ன்ஃப்ளவரை நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே இதில் ஊற்றிடலாம். ஊற்றினா என்ன ஆகும்னா அது வந்து அப்படியே கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். நீங்கள் இப்போ பார்த்தாலே தெரியும் அந்த இது வந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இதை அப்படியே என்ன செய்யுங்கன்னா லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சிடலாம். இப்போது நம்மளுடைய இந்த சிக்கன் வந்து குக் ஆயாச்சு. இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே எடுத்து இங்கே நம்ம வச்சுருக்கிற இந்த ஆரஞ்சு சாஸ் இருக்கு இல்லையா, இதில் அப்படியே போட்டு பெரட்டி எடுத்துடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சு என்ன செய்யணும்னா அப்படியே டாஸ் பண்ணிங்கன்னா நம்மளுடைய இந்த சைனீஸ் ஆரஞ்சு சிக்கன் வந்து ரெடி ஆயாச்சு. கடைசியில் நம்ம வச்சுருக்கிற இந்த மல்லி இலை, அவங்க நார்மலாக என்ன செய்வாங்கன்னா அங்கே வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்கு இல்லையா, அதை வந்து போடுவாங்க. ஆனால் இங்கே நான் என்ன செய்கிறேன், கலருக்காண்டி கொஞ்சம் இந்த மல்லி இலையை சேர்த்தாச்சு. இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.